அவர் சாயலாக உண்டாக்கினபடினால். வாசிப்போம். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்துட்டு ஒரு சில காரியங்களை வாசித்து அப்படியே நாங்கள் முடிச்சிடுவோம். முடிச்சிட்டேன்.
அதற்கு சீமோன்
லூக்கா ஐந்தாம் அதிகாரம்.
ஒண்ணுல பின்பு அவர் கெனசரேத் கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
ஆ ஆ ம் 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 ஆ இப்போ இயேசுவை வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம்? இயேசுடைய காரியத்தை பார்க்குறோம்.
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
ம் ஆ
மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
ம் ஆ அப்போ காலையிலே வந்து என்ன செய்கிறாங்க? இது ஒரு கடற்கரையான ஒரு பகுதி, பீச். ஆமாம். அப்போ இப்போ நீங்கள்லாம் எங்கே போயிட்டீங்க? அந்த பீச்சுக்கு போயிடணும். ஆமாவா இல்லையா? ஆமாம். பீச்சுக்கு போனால் படகை தான் பார்க்கணும், வேறு எதையும் பார்க்கக்கூடாது. சரியா? ஆ வாசிங்க.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
அந்த படகுகளிலே ஒன்றில் ஏறினா,
அது சீமோனுடையதாய் இருந்தது.
கணக்காக ஏறினார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீங்கள் ஆயிரம் பேர் இங்கே உட்கார்ந்து இருந்தாலும் உங்களை ஒருத்தர் ஆண்டவருக்கு தேவை. அவங்கள தான் அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஆமாவா இல்லையா? அங்கே நிற்கி இது எல்லாரும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமீன். சீமோன் பேதுருக்கு அது ரட்சணை நாளாக இருக்கிற. ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். ஏன்னா பார்க்கிறார், யாரு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார் இயேசு, எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆமே. அந்த வலையை என்னது சரி பண்ணி கொண்டிருக்கிற எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆமே. ஒவ்வொருவருக்குள்ளும் என்ன உண்டாகிறது? விசுவாசம் வந்து கொண்டிருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. வசனத்தை கேட்கிற பொழுது எல்லாருக்கும் விசுவாசம் வரணும். ஆமா இல்லையா? ஆனால் பேதுருவுக்கு இன்னும் அதிகமான ஒரு விசுவாசம் உண்டானது. கரங்களை தட்டி தேவன் அதற்காக தான் ஆண்டவர் அந்த இடத்துல போகிறார். ஆமீன் சொல்லுங்க. அவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணா ஆமே, இப்ப இங்க இவ்வளவு நேரம் கர்த்தருடைய வார்த்தை பேசிக் கொண்டிருக்க இதில் யாராவது ஒருவருக்கு என்னவாக இருக்கும்? இந்த வசனம் தொடப்பட்டிருக்கும். ஆமே இல்லையா? அந்த ஒரே ஒருத்தருக்காக தான் இவ்வளவு நேரம் நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருப்பேன். எல்லாருக்கும் நீங்க நினைக்க கூடாது. ஒரு அற்புதம் நடக்குதுன்னு சொன்னா பெரிய ஒரு ஊழியம் நடக்கிற பொழுது பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சுகமாக்கப்படுவார்கள். அதிலே ஒரு சில பேர் குணமாக்கப்படுவார்கள். அந்த குணமாக்கப்படுகிற பொழுது பரலோகத்திலே சந்தோஷம் உண்டாகும். சுகமாகிறது எல்லாருக்கும் முடியும். ஆமீன் சொல்லுங்க. ஆனால் சுகம் பெறுவது பெருசல்ல, சுகமாகப்பட்டவர்கள் குணமாக்கப்பட வேண்டும். குணமாக்கப்படுவது என்பது மனம் திரும்ப வேண்டும். ஆமீன் சொல்லுங்க. ஆகவே இந்த இடத்துல ஆண்டவருடைய ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் பின்பு அவர் அந்த என்னது கடற்கரையில நிற்கிற பொழுது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படிக்கு ஆ எல்லாம் நெருங்கிட்டாங்க, எல்லாம் நெருங்கிட்டு இருக்கிறாங்க.
திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்க அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
ஆ
மீன் பிடிக்கிறவர்கள் அவர்களை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
ஆ
அது சீமோனுடையதாய் இருந்தது.
ஆ
அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு.
ஆ கீழ்ப்படுகிறான். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமாவே இல்லையா? உங்க படகு உங்க கார்ல வேற யாரையும் பயணம், நீங்க காரை கொண்டா நிப்பாட்டுறீங்க, யாராச்சும் காருங்க தொட்டா என்ன செய்வீங்க? ஆமாம், இவர் ஏறிட்டார். பிராமின் சொல்லுங்க, இயேசு உங்கள்ட்ட கேட்கல, உங்கள்ட்ட ஒண்ணுமே செய்யலை, உங்க வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த மாடு ஆடு கொள்ளையெல்லாம் தின்னுட்டு ஒண்ணுமே இல்லைன்னா மே மே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் மட்டும் ஆமே ஆமே எனக்கு இருக்கா, மற்றவங்க வாயிலெல்லாம் என்ன இருக்கு? புரியுதா? அவர் கேட்டுக்கிட்டு வந்தாரா? நீ என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உன்னை அதிகாரம், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை தெரியல, நீ ஓடி திரிஞ்ச, எங்கெல்லாம் ஓடி திரிஞ்ச, ஆனா நான் என்ன செஞ்சேன்? உனக்கு பின்னால வந்தேன். ராமேன் சொல்லுங்க, உன்னை பிடிக்க வந்தேன். போக முடியாது, அசைக்க முடியாது, ஓடவும் முடியாது, எங்கேயும் ஒளிஞ்சிருக்க முடியாது. சவுல் போய் ஒளிந்திருக்கிறான். ஆமாவா இல்லையா? அதான் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தெரிந்து கொள்ள அபிஷேகம் பண்ணப்பட்டவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்? சேர் கடியில போய் உட்கார்ந்து இருக்கிறான். தேடுறாங்க எங்க எங்கன்னு சொல்லிட்டு. ஆமாவா இல்லையா? ஆமா. அது போலதான் நீங்க எங்க சேர் கடியில உட்கார்ந்தாலும் சரி, ஆமாமே, சேருக்கு மேல இருந்தாலும் சரி, அவர் கண் வச்சுட்டாரு. ஹலோ மாட்டோம், நான் தப்பிச்சு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து நிற்கலாம், அங்கே நிற்பார். ராமன் சொல்லுங்க, இங்கே வந்துட்டேனே அப்படிங்கிற இங்கே வந்து நிற்பார். ஆமா இல்லையா? அவர் உங்களுக்கு என்ன செய்கிறாரு? Is love, உங்களை லவ் பண்றாரு. ராமன் சொல்லுங்க, அப்படிதானே? அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன், காணோம், இங்கே வந்து நிற்கிறீங்களோ? Hello, I am waiting there, you are waiting here. விடமாட்டாரு. அப்படி அன்பு அவ்வளவு பெரிதான ஒரு அன்பு. ஆமாவே இல்லையா? விடலை. எங்க போய் உட்கார்ந்தாலும், சினிமா தேட்டர் போய் உட்கார்ந்துருக்கே, அங்கேயும் வருவாரு. வேற எங்க கல்யாணத்துல போயிருக்க அங்கேயும் வருவார். ஹாய் ஹாய். ஆமே. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அந்த கேரக்டர், அந்த அந்த குவாலிட்டி நான். ஆமாவா இல்லையா? உலகத்தில் அப்படிதான் நான் இருந்தேன். எல்லா இடத்துலையும் என்னை விரட்டி விரட்டி வந்து கடைசியில் சாக போறேன்ற தூக்கி என்னை எடுத்தார். நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும். என் தேவன் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய சத்தியத்தை உங்கள் மத்தியிலே சொல்லும்படி எனக்கு உயிரை கொடுத்திருக்கிறார். ஆமா இல்லையா? ஆகவே சீமோனுடைய அதை கரையிலிருந்து சற்று
சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு
ம் நாம் யாரை கேட்கிறாரு? சீமோன் யாரு?
அந்த மீன் பிடிக்கிற மனுஷன் அவன் சொந்த படகு வச்சிருக்கிறான். இவருக்கு ஒண்ணுமே இல்லை, தூங்குறதுக்கு இடமே இல்லை. அவர் தான் சொல்றாரு. இவர் என்ன செய்றாரு? படகு ஏற்றிட்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ உங்க உங்களோட காரு இல்லை ஏதோ ஒருத்தர் பைக்கில் ஏறிட்டு நீ ஏதோ வாங்கிட்டு போறாரு, உங்களோட காரை இல்லாட்டி பைக்கை வாங்கிட்டு போறாரு. அவர் நீங்கள் ஏறி உட்காந்துட்டு, அவர் ஏறி உட்காந்துட்டு கொஞ்சம் தள்ளுங்கன்னா எப்படி இருக்கும்? கோவம் வருமா வராதா சொல்லுங்க. சரி, ஆண்டவர் நம்மளை சீண்டி பார்ப்பார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அவன் செய்கிறானா என்று சொல்லி படகை தான் கொடுத்தேன், படகை வேற என்ன செய்யணும்? எனக்கு வேற வேலை இல்லை, நான் அடுத்த நாள் என்ன செய்யணும்? மீன் பிடிக்க போகணும், எனக்கு மீனே இல்லை, வலையெல்லாம் பிஞ்சு கிடக்கு, அதில் ஒன்றுமே மாட்டலை, போட்டு எடுத்தால் வேறு சவ என்னது ஷூவும் வேற என்னது வேற என்னென்னலாம் வந்து கிடக்குன்னு சொல்லி எல்லாம் பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வாசிங்க.
அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
ஆ ஆ பாருங்களேன். அப்ப என்ன செஞ்சார் பேதுரு? என்ன சொன்னாரு? இயேசுடைய என்னது விருப்பத்தை இஷ்டத்தை நிறைவேற்றினார். ஆமென். அந்த ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய படகை கொடுத்தான். ஒரு ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் வீட்டு கூட்டம் வைங்கன்னா யோசிக்கிறீங்க, ஆமா இல்லையா? தன் படகை கொடுக்கிறான். ஒரு கூட்ட ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள். இவர்கள் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், இவர்கள் மனம் திரும்ப வேண்டும், இவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இதற்காக இயேசு இந்த இடத்திலே வந்திருக்கிறார். அவருக்கு என்னால் முடிந்த ஒன்றே ஒன்று இந்த படகை நான் கொடுத்து அவரை நான் என்ன செய்வேன், கனப்படுத்த விரும்புகிறேன். எனக்கு எத்தனை பேர் வீடு வாசல்லாம் வாங்கி வச்சுட்டு ஆமாம் யோசிக்கிறீங்க? வீட்டு கூட்டம் அந்த ரெண்டு இட்லியும் கொஞ்சம் சொதியையும் வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறோம், ஆமாவே இல்லையா? அதில் பாஸ்டருக்கு மட்டும் ஒரு முட்டையை போட்டு வைங்க. ஹலோ, தள்ளி எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த வேண்டுமோ அந்த இடத்துல கொண்டு போய் அந்த இந்த படகு என்ன செஞ்சான்? கொடுத்துட்டான். ஒரு ஆமீன் சொல்லு. அப்ப படகை கொடுத்தா ஆண்டவர் ஏதாச்சும் கொடுப்பாரா இல்லையா? ஆண்டவருக்கு ஆமே. அந்நாட்களிலே எங்களோட ஊர்ல ஜனங்களுக்கு எங்க தகப்பனார் ஒரு பெரிய கோயிலை கட்டி கொடுத்துட்டு அங்க இருக்கிற கிறிஸ்தவ ஜனங்களுக்காக வீட்டை கொடுத்தார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே ஆராதனை நடக்கும். ஆமென். ஆகவே இன்றைக்கு நாங்கள் இருந்த வீடு இன்றைக்கு ஒரு சபையாக அங்கே இருக்கிறது. இன்னைக்கு அநேகர் அங்கே வந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களை எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு அங்கெல்லாம் கொண்டு போயிட்டு கடைசியில் ஆண்டவர் அந்த நன்றி கடன் எங்களை இன்றைக்கு ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். ஒரு சபையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் உங்களை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆமாவே இல்லையா? அப்ப ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறார். ஆமாவே இல்லையா? கடந்த நாட்கள் ஒரு சகோதரி ஒரு சாட்சி சொன்னாங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்ப எனக்கு நேரம் இல்லை, அதை இன்னொரு நேரம் கேட்டா நான் சொல்றேன். நான் வாசிங்கமாக, நான் முடிக்க போறேன்.
அவர் போதகம் பண்ணி பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போ, மீன் பிடிக்கும்படி உன் வலைகளை போடுங்கள் என்றார்.
ம் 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 இப்ப என்ன ஆயிட்டு? இந்த ஆழமான சத்தியத்தை பேதுரு என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணுமா? இந்த ஆழமான சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க என்ன செய்யணும்? விசுவாசித்து கிரிகை செய்ய வேண்டும். விசுவாசம் எப்படி இருக்கணும்? கிரிகை செய்ய வேண்டும். அப்ப இயேசு சொன்ன ஒரு காரியத்தை இவருக்கு என்ன செய்யறாரு? கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு இது ஆமென். இப்ப என்ன செய்யணும்? இவர் சொல்லுகிறதை நம்ப முடியுமா? இவர் சொல்லுகிறது நடக்குமா? ஆமாவே இல்லையா? இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், இப்ப பேய் கோவே ஓட்டுனேன், நோயை சுகமாக்கின எத்தனை பேர் நம்புவீங்க? இந்த ஆளை பார்த்தா ஏன் அப்ப பேய் ஓட்டுற மாதிரியா இருக்கு? ஆமாவே இல்லையா? சொல்லுங்களேன். இப்ப நிரூபிக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. இந்த காலவேளையில் வந்திருக்க நீங்கள் நீங்கள் நான் என்ன செய்யணும்? சில நேரங்களில் என்ன செய்யணும்? ஆண்டவரை அவன் கேட்கிறான். யாரு? கிதியோன் ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், எனக்கு ரெண்டு அடையாளத்தை தாங்கன்னு சொல்றான். ஆமாவே இல்லையா? என்ன அடையாளம்? ஆம், அப்படியே பனி பெய்யணும், இந்த தோல்ல என்ன இருக்கக்கூடாது? காஞ்சி இருக்கணும். ஆமாவே இல்லையா? அப்புறம் அதையும் செய்யறாரு. நீ கேட்கிறதெல்லாம் ஆண்டவர் செய்வாரு. ஆமாவே இல்லையா? தன்னை நிரூபிக்கும்படிக்கு நான் தேவன், என்னை தவிர ஒருவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாது என்பதற்காக சின்ன ஒரு விஷயம். ஆமாவே இல்லை? ஒரு சின்ன தோலை போட்டு ஆண்டவரை என்ன கேட்கிறான்? அடையாளம் கேட்கிறான். ஆமென் சொல்லுங்க. ஆமாவே இல்லையா? இந்த கால வேளையில் நீங்கள் எத்தனையோ காரியத்துக்கு அடையாளம் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க அல்ல. தேவனிடத்துல சில நேரங்களில் சில காரியத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அடையாளம் கேட்க வேண்டும். அப்பொழுது அற்புதம் நடக்கும். ஆமென் சொல்லுங்க. யாரெல்லாம் ஆண்டவரத்தில் அடையாளம் கேட்கிறீங்களோ உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். அவர் இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு நிரூபிப்பார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரே இந்த காரியத்தை செய்யும், அவ்வளவுதான். அதுக்கு போய் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? அது செய்யுங்க ஆண்டவர். அதுதான் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம். அப்ப அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். என் வேலை செய்ய நீ என்னது பிரயாசப்படுகிறாய், ஓ வேலை நான் செய்வேன். ஆமாவே இல்லையா? அதுதான். நம்ம அதற்கு சீமோன் ஐயனே
ஐயரே, ராமுழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை.
ம்
ஆகிலும் உம்முடைய வார்த்தை.
ஆகிலும் நீ பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்ததை நான் உற்று கேட்டேன், கவனித்தேன், விசுவாசித்தேன். இப்பொழுது நான் அந்த விசுவாசத்தோடு கூட நான் என் வலையை போட போகிறேன். அவ்வளவுதான். நமக்கு விசுவாசம் வரணும். வந்து சும்மா அப்படியே உட்கார்ந்துட்டு போகக்கூடாது. ஆமே, விசுவாசித்து ஒவ்வொரு நீங்க அற்புதம் என்ன செய்ய வேண்டும்? பெற வேண்டும். ஆமென் சொல்லுங்க. உங்களை கர்த்தர் அற்புதமாக உண்டாக்கி இருக்கிறார். நீங்கள் அற்புதம் சொல்லுங்க. பக்கத்துல பாருங்க, நான் அற்புதம். ஆமே, நான் ஒரு மிராக்கிள். ஆமே, ஆண்டவர் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காருன்னா நான் தான் அற்புதம். ஆமாவே இல்லையா? அப்போ உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நம்ம எப்பயுமே வெறுங்கையாவே தான் இருக்கிறோம். வெறுங்கையை பாட்டு மட்டும் பாடுவோம். வெறுங்கையா வந்தேன்.
ஆமாவே இல்லையா? வாசிங்க பாருங்க. அதற்கு சீமோன், ஐயரே, நான்
ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம்,
நாங்க எல்லாம் சேர்ந்து பிரயாசப்பட்டோம், ஒன்னும் அகப்படல, ஆகிலும் கரங்களை தட்டி தேவனை மையப்படுத்துகிறார்.
ஒன்றும் அகப்படவில்லை. ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம்.
வார்த்தையின்படி. ஆமென். அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கிறதும் உங்களை பெருக செய்கிறதுமாக இருக்கிறது.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆகவே அந்த வார்த்தையை அவன் விசுவாசித்தான், போட்டான். வாசிங்க.
வலையை போடுகிறேன் என்றான்.
ஆ, அவ்வளவுதான். ஆ ஆ எந்தபடி சொன்னபடி சொல்லுங்க.
அந்தபடியே அவர்கள் செய்து அவர் சொன்னபடியே
ஆமா, சரி ஆண்டவரே, ஓகே, இன்னைக்கு நைட் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? என்ன செய்கிறோம்? வலையை போடுறோம். அப்படியா? அவர் சுடனே நம்ம ஒன்று சொல்லி அனுப்புவோம். சிஸ்டர் செஞ்சிட்டீங்களா? இந்த போன வாரம் சொன்ன இன்னும் ஒருத்தர் செய்யாமல் அப்படியே இருக்கிறீங்க. ஆமாவே இல்லையா? இப்படியா இருக்கிறது ஒரு ஆசீர்வாதத்தின் வழியை உங்களுக்கு இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார். நான் இன்றைக்கு சொன்னேன், உங்களுக்கு சாட்சிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இந்த இடம் பயங்கரமான ஒரு இடம். ஆமாவே இல்லையா? அப்படி இருக்கிற நேரத்தில் நாளைக்கு செய்வோம், நாளாண்டைக்கு செய்வோம். நீங்கள் நாளைக்கு வலையை போடுங்க, மீன் வராது, அது உள்ளுக்கு வேற ஏதாச்சும் தான் வரும். ஆமாவே இல்லையா? ஆ ஆ வாசிங்கம்மா. அந்தபடியே சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்தபடியே அந்தபடியே அந்தபடியே
பாருங்களேன், சொல்ல கூட முடிய மாட்டேங்குது. ஆ, நல்ல கரும்பும் பொங்கலையும் தின்னுட்டு வந்து அப்படியே குளிச்சு செஞ்சுட்டு கிடக்குறோம். ஆ சொல்லுங்க. அந்தபடியே இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொன்னபடியே, அப்படியே வார்த்தையின்படியே இன்றைக்கு என்னை பெருக செய்கிறார்.
அந்தபடியே
எனக்கு இத்தனை காரியங்களை சொல்வார். ஆனால் உங்களில் யாரோ ஒருவரை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆ, அந்தபடி அவர்கள் செய்து பாருங்க, அந்த அந்தபடியே என்னது செய்கிறது.
தங்கள் வலை கிழிந்து போகத்தக்க.
ஆமென் சொல்லுங்க. ஆமா, நம்ம இந்த ஆழத்துல போடணும்னா நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? நம்ம விழுந்துருவோம்னு பயப்படுவோம். ஆமாவா இல்லையா? மீன் பிடிக்கிற தன்மை இருக்கிறது. ஒன்று என்னது? கரையிலிருந்து என்ன செய்யுது? ஒரு தூண்டில போட்டு உட்கார்ந்தே இருந்து ஒன்றை பிடிக்கணும். அப்புறம் இன்னொன்று இருக்கு, கரையிலே இருந்து வலையை வீசிட்டு கொஞ்சம் மீன்களை பிடிக்கணும். ஆமாவே இல்லையா? இன்னொன்று என்னது? ஆழத்துக்குள்ள இல்ல, படகுலே கப்பலிலே நடுக்கடலில் போயிட்டு அதிக மீன் கொண்டு வர. ஆமென் சொல்லுங்க. ஆகவே இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இருக்கிற இடத்துல என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வலையை இப்படிதானே விரிச்சு போடணும். ஆமாவே இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆழத்துல போடணும். ராமன் சொல்லுங்க. ஆழத்துல தான் எல்லா நன்மையும் இருக்கும். ராமன் சொல்லுங்க. ஆமாவே இல்லையா? ஆ, அப்ப என்னது? சத்தியத்தின் ஆழத்துக்குள்ள நீ போகணும். மேலோட்டமா சத்தியத்தை கேட்டு போகக்கூடாது. இந்த சத்தியம் என்ன செய்யுது? உங்களை ஆழத்துக்குள் கொண்டு போகுது. ராமன் சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு வெளிப்பாடுகள் வரும். ஜெபத்துல எப்படி இருக்கணும்? ஆழத்துக்குள் போக வேண்டும். வேதம் வாசிக்கிறது ஆழத்துக்குள். அது ஆழத்துக்குன்னா அப்படியே பைபிளை பிச்சுக்கிட்டு போறது இல்லை. இதனுடைய கருத்து, இதனுடைய என்ன நோக்கம், இது என்னங்கிறதை குறித்து நீங்க அலசி ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருந்தா ஆவியானவர் அப்படி படிச்சு கொடுப்பாருமா.
கடந்த நாட்களில் ஒரு காரியத்தை குறித்து பேசிட்டு எனக்கு இப்ப எனக்கு என்ன என்ன எனக்கு என்ன செய்யறேனே தெரியல. ஆண்டவரே போதும், ஆண்டவரே என்னதுமா போதும், பேசிக்கொண்டே இருக்கிறார். அங்கே போறாரு, இங்கே போறாரு. நான் கர்த்தர் சித்தமானால் ஒரு நைட் ப்ரேயர்ல நான் பேசலாம் இருக்கிறேன். ஒரே ஒரு வசனத்துக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் அல்ல, ஐந்து மணி நேரம் அல்ல, நாள் முழுவதும் பிரசங்கிக்கக்கூடிய காரியத்தை ஆவியான நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். சும்மா இல்லை, ஆண்டவர் சம்பூரணமாய் கொடுப்பார். நீங்க சம்பூரணமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாவே இல்லையா? சும்மா போயிட்டு ரெண்டு துண்டு கரும்பை வாங்கி கொண்டு வந்து கடிச்சிட்டு இருக்கக்கூடாது. சம்பூர் சொல்லுங்க, நான் சம்பூரணமான ஆசீர்வாதத்தை இன்றைக்கு பெறுகிறேன், நான் முடிக்க போகிறேன். ஆமையா வாசிங்க.
அந்தபடியே அவர்கள் செய்து
அந்தபடி நான் செய்து ஆ.
தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ஆ. ஓ, கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துங்க என்று சொல்லு. அந்த மாதிரி மீனே இல்லாத இடத்துல எப்படி இருக்கான்? வலை கிழிந்து போகத்தக்கதாக. நீ கர்த்தருடைய வார்த்தையின் படி நீ செய்கிற பொழுது உன்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்கும்? கிழிஞ்சிச்சு, கிழிந்து போகத்தக்கதாக சொல்லுங்க. வலை கிழிஞ்சிட்டு சிஸ்டர். ஆமே. வேற என்னது? பேக்கு சொல்லுங்களேன். பேக்கு, பேக்கு கிழிகிற அளவுக்கு உனக்கு பணத்தை, அதுதானே நம்மளோட ஆசை மெயினே பணம். அது என்ன அந்த பேப்பர் தெரிஞ்சா யாரு எசக்கி அது பிரிண்ட் பண்ணலாமா கொஞ்சம்? அதுக்கு நம்ம உயிரை கொடுத்துட்டு கிடக்கிறோம். ஆமாவே இல்லையா? இல்லை கொஞ்ச காலத்து அது இல்லாமலே போயிடும் போல இருக்கு. ஆமாவே இல்லையா? கிழிந்து போகத்தக்கதாக சொல்லுங்க. நான் சொன்னபடி செஞ்சேன், நான் எதிர்பார்க்கல. என்னாச்சு? நான் கொண்டு போன பேக்கு சின்ன பேக்கு, பை பை என்ன சொல்லுவீங்க? பேக்கு, இங்கிலீஷ் தானே பேக், இல்லாட்டி பை. அந்த காலத்து சும்மா அந்த மஞ்சள் பையை தூக்கி திரிஞ்சிட்டு இப்போ சென்னைக்கு வந்தோடனே பேக்கு. ஆ பத்தலை சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆ என்னம்மா சொல்லுங்க, நான் முடிக்க போகிறேன். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன், நீங்களாம் எப்படி இருக்கீங்களா எனக்கு தெரியல. ஆ கிளிய போகுது பேக்குன்னா என்னது அது பாருங்களேன், எவ்வளோ வரும். ஆமாவே இல்லையா சொல்லுங்க. ஆமாம், இந்த காது அந்த காலத்தில் பாருங்க ஓட்டையை போட்டு போல இருக்கு தொங்கும், அது மாதிரி காது கிளிய சொல்லுங்க. அப்ப அப்ப சரி சிரிங்களே, சந்தோஷப்படுங்களே. மூக்கு ஓட்டை கிளிய, ஒத்தடு பெருசாக. வாசிங்க.
கிழிந்து போகத்தக்கதாக
ஆ க கழுத்து யாரும் சொன்னாங்க கழுத்து? ஆ சில பேர் இந்த தெரியுமா, திருநெல்வேலி நாகர்கோவில் உள்ளவங்க லேடிஸ்ல கழுத்து எப்படி இருக்கு தெரியுமா? இப்படி தான் இருப்பாங்க. கல்யாணம் வீட்டுக்கு வந்து இப்படி தான் இப்படி பார்ப்பாங்க. அவங்க போட்டிருக்க நகையை பார்க்க மாட்டாங்க, மற்றவங்க நகையை பார்ப்பாங்க. அது தங்கமா அந்த லென்ஸ் வச்சு பார்ப்பாங்க. இது பயப்படும். ஆ ஆ வாசிங்க.
கிழிந்து போகத்தக்கதாக
சொல்லுங்க, கிழிந்து போகத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமேனால் அவருடைய வார்த்தையின்படியாக என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். காரணம், அவர் என்னோடு இணைந்து இந்த வருஷம் என்னை பெருக செய்ய விரும்புகிறார். நீங்க தனியா இருந்தா செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் அவரோடு இணைய வேணும். அவருக்கு ஆசை உங்களை வச்சு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி வாசிங்கம்மா, முடிச்சிட்டேன்.
மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ம் ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு படகு நீ கொடுக்கிற,
அப்பொழுது மற்ற படவிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். ஆமென். ஹல்லேலூயா.
ஒரு வாசலை திறந்து கொடுக்குறீங்க, கர்த்தர் இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிறார். ஆமாவே இல்லையா? அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அந்த அந்த படகுல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? வலையை போட்டு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. அந்த வலைக்கும் போகல, இந்த வலைக்கும் போகல, பேதுருடைய வலைக்கு மட்டும் எல்லா மீன் வந்துருச்சு. ராமின்னு சொல்லுங்க. அவங்க எல்லாம் அவர்தானே பக்கத்துல இருக்கலாம். என்ன செய்றாங்க? கூட்டாளியெல்லாம் என்ன செய்றாங்க? ஓடி வர்றாங்க. எப்படி இருக்கும்? ஓய் Simon, wait wait, I will come, I will come அப்படி சொல்லியிருப்பாங்களா? ஆனால் அவங்க என்ன பாஷையில் பேசினாலும் என்னமோ தெரியல. நமக்கு தெரிஞ்ச பாஷையில் நம்ம ஏதாவது சொல்ல வேண்டியது. ஆமாவே இல்லையா? ஆ வாசிமாக.
இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
ம் சொல்லுங்க, அமிழத்தக்கதாக அறிக்கை செய்யணும். இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் அறிக்கை செய்யணும். வார்த்தையின்படி கிழிந்து போகத்தக்கதாக. அப்புறம் என்னது? அமிழத்தக்கதாக. அதுக்கு நீங்க அமர்ந்து போயிடக்கூடாது. அமிழத்தக்கதாக அப்படி ஒரு ஆசீர்வாதமான ஒரு குடும்பமா இருக்கணும்.
நிரப்பினார்கள்.
ஆமாவே இல்லையா? எப்ப பார்த்தாலும் தரித்திரனை கொண்டு வந்து ரோட்ல வச்சுக்கிட்டு, கேட்டு திறந்து வச்சுக்கிட்டு தரித்திரத்தை பத்தியே பேசுறது. ஆமாவே இல்லையா? ஆமாவே இல்லையா? சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? ஆமீனா. தரித்திரத்தை பத்தி பேசக்கூடாது. ஆமாவே இல்லையா? இயேசு சொல்லுகிறார், ஒன்னொருத்தர் எப்பயுமே தரித்திரம் இருக்கிறான். ஆமாவே இல்லையா? முடிச்சுட்டேன்.
சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான்.
கண்டு விழுந்து ம் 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 என்ன யோசிச்சு பாருங்க, இது என்ன சம்பவம்? என்ன புரிகிறதா? இயேசுடைய வார்த்தை அவனை சுத்திகரிக்கிறது. ஆமென் சொல்லுங்க. தன்னை பாவி என்று அவன் உணர்கிறான். யார் தன்னை பாவி என்று உணர்ந்து அறிக்கை செய்கிறானோ அவனுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறவராக இருக்கான். ஆமா இல்லையா? அவன் பார்க்கிறான், ஏதோ அவன் பார்த்தீங்களா? அந்த வேத வசனங்களை வாசிக்கிற நேரம் அவனுடைய பாவங்கள் என்ன செய்யும்? சுத்திகரிக்கப்படும், பாவம் வெளியில வரும். ஆமாவே இல்லையா? கடந்த நாட்களில் எத்தனை பேரை நீங்க சொல்லி ஜெபம் பண்ணினீங்க? அந்த வசனத்தின்படி ப்ரேயர் பண்ற நேரம் சும்மா ப்ரேயர் பண்ண கண்டதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அன்னைக்கு வசனத்தை சொல்ற நேரம் நீங்க உங்களை முதலாவது என்ன செஞ்சீங்க? சுத்திகரித்து கொண்டு நீங்க ஜெபம் பண்ணீங்க. ஆமா இல்லையா? அது போல இப்ப சீமோன் பாருங்க, சந்திர ஆனா பாருங்க, சீமோன் பாருங்க, பேதுரு அதை கண்டோடனே விழுந்து, ஆண்டவரே நான் பாவி.
இயேசுவின் பாதத்தில் விழுந்து,
ஆமாவே இல்லையா? நான் பாவம் நிறைந்தவன். என்ன என்ன வியாபாரம் பண்ண எப்படி பண்ணிருப்பானா இருக்கும், கூறு கூறா கொடுத்து என்ன செஞ்சிருப்பான்? ஆமா, ஆமாவே இல்லையா? நேற்று ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு போட்டோ, அந்த போட்டோ கழுவ போனா அங்கே எங்க அவங்க அதிகமாக விலையை சொல்லிட்டான். அதுக்கு பிறகு போன் அடிச்சு கேட்டோன்னு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, புரிகிறதா? அப்போ அந்த மாதிரி நடந்திருக்குமா இல்லையா? இயேசு உங்களுக்கு வந்தோன்னு முதலாவது நீங்கள் செய்கிற வேலை என்ன? இயேசுவை ஏற்றுக்கொண்டோன்னு முதலாவது நீங்கள் செய்கிற வேலை என்ன சொல்லுங்க? பாவ அறிக்கை, மனம் திரும்புதல் தான். ராமன் சொல்லுங்க. குணமாக்கப்பட்டுட்டான், ஊழியத்துக்கு ஆயத்தமாயிட்டான். ஆமாவே இல்லையா? ஆ, கரங்களை தட்டி தேவனமே ஆ முடிச்சுட்டோம். ஆ
அவர்கள் திரளான மீன்களை பிடித்ததின் நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்பு உண்டானபடியினால் அப்படி சொன்னான்.
ம் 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 ஆ சொல்லுகிறான். ஆமென். பிரமிப்பு, எல்லாரும் பிரமிச்சு பார்க்குற நேரத்தில், ஆமென், நம்மளை எல்லாரும் உயர்த்துற நேரத்தில் உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஏன் நான் எப்படி தெரியுமா இயேசுவோட பேசினேன், அவர் என்னோட தான் பேசுவார். ஆஹா, நான் இப்படி படகு கொடுத்தேன், அதனால எனக்கு ஆண்டவர் ஆ செஞ்சார், இது போதாது அப்படி இல்லை. அவன் என்ன செய்கிறான்? ஆண்டவரை அப்படியே பார்க்கிறான். அப்ப தெரியுது, இயேசுவை அவன் படகு கொடுக்கிற நேரம் அவனை பார்த்திருப்பான், அவர் மனுஷகுமாரனை பார்த்திருப்பான். படகில் இருந்து ஆண்டவர் இந்த வார்த்தை சொன்ன பொழுது அவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அறிந்து கொண்டார். ஆமென் சொல்லுங்க. நான் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி வாசிங்கள் முடிச்சிட்டேன்.
சீமோனுக்கு கூட்டாளிகளான செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள்.
ம் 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 ஆ ஆ
அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். அப்ப அந்த பேதுருவை ஊழியத்துக்கு அழைத்து அந்த பேதுரு மூலமாக ஒரு பெரிய ப்ரொபோஸ் இது ப்ராசஸ் செய்யறதுக்காக தேவன் எவ்வளவு பிரயாசப்படுகிறார். ஆமா இல்லையா? இரவு பகலாய் போய் நின்று, வெயிலை நின்று, படகுல நின்று அவர் அந்த வார்த்தைகளை எவ்வளவு கடினமாய் பிரசங்கித்திருப்பார். அன்னைக்கு மைக்கா இருந்திருக்கும், கொஞ்சம் மழை பெஞ்சாலே நம்மளாம் யோசிக்கிறோம். அன்னைக்கு அந்த காற்று வருகிற திசையை வைத்து பிரசங்கம் பண்ணுவார்களாம். ஆ வாசி முடிச்சிட்டோம். ஆ
அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
நிறுத்தி ம் இதுதான் என்னது? இதுதான் என்னது? கிளைமேக்ஸ்.
விட்டுட்டான். ராமன் சொல்லுங்க, பிடித்துக் கொண்டான். இன்னைக்கு நாங்கள் எதை பிடித்துக் கொள்ளுகிறோம்? அவர் கொடுக்கிற ஐஸ்வர்யத்தை, ஆசீர்வாதத்தை, உலகத்துக்குரிய காரியத்தை பிடித்து கொண்டு இயேசுவை நம்ம என்ன செய்யறோம்? ஒரு கையால் மாதிரி வச்சுக்கிறோம். ஆண்டவரே, நான் எப்பொழுதுமே ஆசீர்வாதம் இருக்கணும், நான் ஜெபிப்பேன், எனக்கு காணிக்க போடுவேன், நான் தசமபாகம் போடுவேன், நான் உயிர் இருப்பேன். ஆண்டவருடைய தொடர்பு அதுதான் தொடர்பு. இந்தாங்க காணிக்கை, இந்தாங்க தசமபாகம், இந்தாங்க சபை, ஃபேன் வாங்கணுமா, ஃபேனு, வேற என்ன அப்படிங்கிட்டோம். இல்லை, அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். கடைசியாக அந்த படகை நிறுத்திவிட்டு எல்லாவற்றையும், மீன், பானது, வலை, தொழில், குடும்பம், வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். எழும்பி நின்று ஜெபம் பண்ணுவோம்.